The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். நண்பர் விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த சேனலில் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மாத பலன்களை நாம் வழங்க இருக்கிறோம். அதன்படி முதல் முறையாக ஆவணி மாத பலன்களிலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இனி ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்ப்போம். பாருங்கள். வணக்கம் மேஷராசி நண்பர்களே, உங்களுக்கான ஆவணி மாத பலன்களை பார்ப்போம். ஆவணி மாதம் பொதுவாக சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்றிருப்பார். அது உங்களுக்கு ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்திலே ஆட்சி பெற்று இருக்கும்பொழுது மற்ற கிரக அமைப்புகளை பார்ப்போம். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் குரு, நான்காம் இடத்தில் புதன், ஆறாம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் சனி, 12ஆம் இடத்தில் ராகு இந்த மாதம் உங்களுக்கு சஞ்சரிக்கப் போகிறார்கள். அதன்படி அதில் சில கிரக மாற்றங்கள் என்பது பெரிய கிரக மாற்றங்கள் இல்லை. மாத கிரகங்களான சுக்கிர பகவான் ஆவணி மாதம் 10ஆம் தேதி கன்னி ராசிக்கும், செவ்வாய் பகவான் அதே ஆவணி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கும், 15ஆம் தேதி ஆவணி மாதம் 15ஆம் தேதி புதன் பகவான் சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்கிறார்கள். இந்த மாற்றங்கள் பெரிய அளவு உங்களுக்கான நடைமுறைகளை பாதிக்காது என்பதையும் நாம் இங்கே சொல்ல விரும்புகிறோம். பொதுவாக நம்ம பலன் பார்க்கும்போது இந்த மாதம் ஐந்தாம் இடத்து சூரியன் உங்களுக்கு அளப்பரிய பல நன்மைகளை வழங்கப் போகிறார். புத்திரர்கள், புத்திர சந்தானங்கள், புத்திரர்களுக்கான கல்வி, புத்திரர்களுக்காக சுப செலவுகள், புத்திரர்கள் இல்லாதவர்களுக்கு புத்திர சந்தோஷம், மகன் பிள்ளை பேர் உருவாகுதல் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். பிள்ளைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள், பிள்ளைகளுக்காக பெண் வரன் தேடுவது, அந்த மாதிரியான சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். 12ஆம் இடத்தில் ராகு அதுக்கான சுப செலவுகளை ஏற்படுத்துவார். ரெண்டாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் குரு இந்த மாதம் முழுவதும் முதல் ஒரு 10 நாளுக்கு அங்கே ஒன்றா இருக்கிறது. அதுக்கப்புறமா செவ்வாய் மாறுறாரு. தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. 9ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி, பூர்வீக சொத்து, அதன் மூலியமாக ஆதாயங்கள், பூர்வீக சொத்துக்களால் சில செலவுகள், பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இந்த மாதம் ஏற்படும்.
மகிழ்ச்சிக்கு மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான காலமாகவும் இருக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கை மிளிரக்கூடிய ஒரு காலம். ஆரோக்கியத்திலையும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. 11ஆம் இடத்து சனி உழைப்புக்கேற்ற நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கீங்களோ அதுக்கு தரமான நியாயமான உங்களுக்கான லாபத்தை அவர் சனி பகவான் ஏற்படுத்துவார். உழைப்பையும் அதிகமாக கொடுப்பார், அதுக்கான ஊதியத்தையும் கொடுப்பார். சேமிக்கும் ஒரு குணநலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துவார். சேமிக்கும் உடைய சேமித்து வைக்கணும், எதிர்காலத்தை பற்றிக்கு எதிர்காலத்திற்காக சேர்த்து வைக்கணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த மாதம் வரும். மற்றபடி 4ஆம் இடத்துல இருக்கிற புத பகவான் முதல் பாதி மாதம் இங்கே இருக்கார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடுறார், 5ஆம் இடத்துக்கு போயிடுறார். ஸோ 3ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து தைரியமாக துணிச்சலான ஒரு பிரயாணங்களை பண்ணுவீங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தையும் கொடுக்கும், எதிர்கால நலத்தையும் சேர்த்து கொடுக்கும். அது மாதிரி தான் இருக்குது. மற்றபடி பாதகமான அம்சங்கள் இந்த மாதம் எதுவுமே இல்லை. மற்ற மாதங்களை விட ஆவணி மாதம் உங்களுக்கு எப்பவுமே வந்து சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் அதை பார்ப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவனை வணங்குவோம். வாழ்க வளமுடன்.